நம்முடைய திருச்சி மாநகர் மாவட்ட செயலாளர் அண்ணன் வெள்ளமண்டி சோம் அவர்கள் மாநாட்டு தலைவரை முன்மொழிந்து பெருந்தகை அண்ணா அவர்களின் பிறந்தநாள் மாநாட்டு தீரர்களின் கோட்டமாம் திராவிட இயக்கத்தின் வரலாற்றில் இடம்பெற்ற திருச்சி மாவட்டத்தில் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்ற அண்ணாவின் தாரக மந்திரத்தை நெஞ்சத்தில் கொண்டு அரசியல் நேர்மை பொது வாழ்வில் தூய்மை லட்சியத்தில் உறுதி என்ற உறுதிமொழி உடன் வாழும் வாழும் அண்ணா இயக்கத்தின் தந்தை தமிழின தலைவர் வைகோ அவர்களின் தலைமையில் அணில் திரள்வோம் ஆர்ப்பரிப்போம் அங்கீகாரம் பெறுவோம் என்கிற முழக்கத்துடன் எங்களை வழிநடத்தும் திருச்சி நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினரும் கழகத்தின் முதன்மை செயலாளருமான எங்கள் ஆறு உயிர் அண்ணன் வழிகாற்றுத் நடைபெறும் வரலாற்று சிறப்புமிக்க இந்த மாநாட்டின் தலைவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரசியல் ஆய்வு மைய செயலாளர் அண்ணன் டாக்டர் கிருஷ்ணன் அவர்களை தலைமை தலைமை தாங்கிட நான் முன்மொழ்கின்றேன் மாநகர் மாவட்ட செயலாளர் அண்ணன் வெல்லம் சோமு அவர்கள் மாநாட்டு தலைவரை முன்மொழிந்ததை வழிமொழிந்து அரியலூர் மாவட்ட செயலாளர் ராமநாதன் அவர்கள் இங்கே உரையாற்றுகிறார் பேரறிஞர் பிறந்தகை அண்ணா பிறந்தநாள் நூத்தி பதினேழாவது பிறந்தநாளை கொண்டாடுகிற தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் வைகோ உள்ளிட்ட அரங்கத்தில் உள்ள அனைவருக்கும் எதிரே அமர்ந்திருக்கும் கழக முன்னோடிகளுக்கும் மகளிர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தனை அறிவு மாவட்ட கழகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொண்டு கோடி கோடியாய் கொட்டி கொடுத்தாலும் கொள்கையில் தடம் மாறாத சிங்கமாய் பொள்ளாச்சி தந்திட்ட பொக்கிஷமாய் எங்களுக்கு இந்த மாநாட்டினை தலைமை தாங்கி நடத்திட வருகை தந்துள்ள அண்ணன் டாக்டர் கிருஷ்ணன் அவர்களை மாநாட்டு தலைவராக வழிமொழிந்து அரியலூர் மாவட்ட கழகத்தின் சார்பாக விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் மாநாட்டு தலைவரை வழிமொழிந்து கழகத்தினுடைய விவசாய அணி செயலாளர் வாரணவாசி ராஜேந்திரன் அவர்கள் வழிமொழிந்து உரையாற்ற வருகிறார் பொள்ளாச்சி டாக்டர் கிருஷ்ணன் எக்ஸ் எம்பி அவர்களை பேரறிஞர் அண்ணா அவர்களினுடைய நூற்றி பதினேழாவது ஆண்டு பிறந்தநாள் விழா மாநாட்டினுடைய தலைவராக திருச்சி மாநகர் மாவட்ட செயலாளர் வெல்லமண்டி சோமு அவர்கள் முன்மொழிந்ததை வழிமொழிகிறேன் வணக்கம் மாநாட்டு தலைவரை வழிமொழிந்து கரூர் மாவட்ட செயலாளர் ஆசை சிவா அவர்கள் இங்கே வழிமொழிந்து உரையாற்றுகிறார் அண்ணன் வெல்லமண்டி சோமுவின் கருத்தை நான் இங்கு வழிமொழிகிறேன் நன்றி வணக்கம் மாநாட்டினுடைய வரவேற்பாளராக திருச்சி புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் டிடிசி சேரன் அவர்கள் வரவேற்க வருகிறார் பேரறிஞர் அண்ணா அவர்களின் நூற்றி பதினேழாவது பிறந்தநாள் விழா மாநாட்டில் திருச்சி மாவட்டத்தில் கழகத்தின் மூத்த முன்னோடிகள் மூத்த நிர்வாகிகள் திராவிட முன்னே திராவிட இயக்கத்தின் லட்சிய பாதையில் ஒரு வெற்றி வேறாக மலர்ந்த மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த முன்னோடிகள் திருச்சி ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் இயக்கத்தை வளர்த்த நிர்வாகிகள் தலைவர் வைகோ அவர்களுக்கு தோன்றா துணையாக நின்றவர்கள் இந்த மாநாட்டின் மூலம் நினைவு கூர்ந்து நன்றி பாராட்டும் பெருமைப்பட்டு பெருமை கொள்கிறேன் முதலாவதாக திராவிட தலை தலைவர் வைகோ அவர்களால் காவிரி தீரத்து லட்சிய அரசியல் கொள்கை அரசியல் செய்த புலவர் முருகேசன் கா புலவர் தியாகராஜன் கோ ராஜு மு துரையரசன் ஆர் ஜெயச்சந்திரன் மா ஜெயபாலன் ஏ மைக்கேல்ராஜ் என் வெங்கட்ராமன் ஆடிட்டர் முருகன் ஓஎப்டி கபாலி மு மு கருப்பன் ஆ துரைராஜ் எஸ் கலியமூர்த்தி புல்லம்பாடி வெங்கடாசலம் புல்லம்பாடி ராமசாமி ஆதனம் அக்கா அருணாச்சலம் சிலையாத்தி மரதராஜ் உள்ளிட்ட வரும்மலட்சி திமுக முப்பத்தி ரெண்டாவது ஆண்டில் அறியெடுத்து வைக்கும் இந்த வேளையில் கழகத்தின் மூத்த நிர்வாகிகள் கழக பணிக்கு அவர்கள் அவர்களுக்கு நாங்கள் தலைவணங்கி அவர்களை மதித்து என்றும் மரியாதை செலுத்துவோம் அவர்களுடைய அந்த இயக்க பணிக்கு இந்த மாநாட்டில் அவர்களை பாராட்டும் வகையில் இந்த பெயர்களை வாசிக்கப்பட்டது பேரின் அண்ணா அவர்களின் நூற்றி பதினேழாவது பிறந்தநாள் விழா மாநாட்டில் தலைவர் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஆட்சி மன்ற குழு செயலாளரும் ஆகிய அண்ணன் டாக்டர் சி கிருஷ்ணன் அவர்களை கிருஷ்ணன் அவர்களையும் விழா நிறைவு பேருரை நிகழ்த்த உள்ள கழக பொதுச் செயலாளர் என் உயிரிலும் மேலான தலைவர் தமிழர்களின் உரிமை குரல் வாலுரிமை போராளி தமிழகத்தின் காவலர் தலைவர் வைகோ அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன் மறுமலர்ச்சி இயக்கத்திற்கு புத்துணர்வு உருட்டி அடுத்த தலைமுறையை தகவமைத்துக் கொண்டிருக்கும் முதன்மை செயலாளர் மதிப்புக்குரிய திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சியின் மக்களின் அன்பை பெற்ற மக்கள் பிரதிநிதி எந்த வகையில் செயல்பட வேண்டும் என்பதை ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு முன்னோடியாக விளங்கக்கூடிய எங்களின் எதிர்காலம் இயக்கத்தின் எதிர்காலம் முதன்மைச் செயலாளர் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் துரை வைகோ அவர்களையும் வரலாற்றுச் சிறப்புமிக்க இந்த மாநாட்டில் வருக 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 என வரவேற்கின்றேன் திருச்சி அதுபோல இந்த மாநாட்டில் கழக கொடியினை ஏற்றி வைத்த பொறியாளர் ஷேக் முகமது அவர்களுடைய அருந்தவ புதல்வி எங்களுடைய அன்பு சகோதரி டாக்டர் ரோஹியா அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன் பேரறிஞர் அண்ணாசுரர் ஏற்றிய அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் அண்ணன் சின்னப்பா அவர்களையும் மாநாட்டு திறப்பாளர் மதுரையில் கடந்த வருடம் வெற்றி மாநாட்டை நடத்தி சிறப்பித்த சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களையும் வரவேற்கின்றேன் திராவிட இயக்க வரலாற்று கண்காட்சியை திறந்து வைத்த மாநகர் மாவட்ட செயலாளரும் அன்புக்குரிய அண்ணன் வெல்லமண்டி சோமு அவர்களையும் வருக வருக வரவேற்கின்றேன் திராவிட இயக்க மூத்த படத்தினை மூவர் படத்தினை திறந்து வைக்கின்ற அரசியல் ஆலோசனைக்குழு உறுப்பினர் கல்வியாளர் ரோவர் கே வரதராஜன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன் தந்தை பெரியார் படத்தினை திறந்து வைக்க இருக்கின்ற அரசியல் ஆலோசனைக்குழு உறுப்பினர் அண்ணன் பெரம்பலூர் சே துரைராஜ் அவர்களை அவர்களையும் பேரையின் அண்ணா படத்தினை திறந்து வைக்க இருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் கே கலியமூர்த்தி அவர்களையும் ஒளிப்போர் தியாகில் படத்தினை திறந்து வைக்க தந்து வைத்து உரையாற்ற இருக்கின்ற திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் சகோதரர் மனைவி தமிழ் மாணிக்கம் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன் எழுச்சி மிக்க மாநாட்டில் சிறைப்புரையாற்ற இருக்கின்ற கழக அவைத்தலைவர் அண்ணன் ஆடிட்டர் ராஜ் அவர்களையும் கழகத்தின் தன்னூலமாம் வெய்வேலி நெருப்பு அண்ணன் செந்திலேவன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன் கழக துணை பொய்ச்சாளர்கள் அண்ணன் செஞ்சி ஏ மணி அண்ணன் ஆடுதுரை முருகன் அண்ணன் திமு ராஜேந்திரன் அண்ணன் வந்தியத்தேவன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகளையும் அரசியல் ஆலோசனை குழு செயலாளர் அண்ணன் ஆவடி அந்தரிதாஸ் அரசியல் ஆலோசனை குழு அண்ணன் சிப்பிப்பார ரவிச்சந்திரன் கவிஞர் மணிவேந்தன் மகளிரணி சகோதரி மகளிர் செயலாளர் சகோதரி மல்லியா தயாளன் சட்டமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் சதன் திருமலைக்குமார் சட்டமன்ற உறுப்பினர் ஏஆர்ஆர் ரகுமா ரகுராகமன் அண்ணன் புலவர் நெடுமாறன் உள்ளிட்ட அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன் இந்த மாநாட்டிற்கு திரளாக தோழர்களை அழைத்து வர மாநாட்டுக்கான பணிகளை அனைத்து வகையிலும் நிதியுதவியை வழங்கிய மாவட்ட கழக செயலாளர்கள் தலைமை கழக செயலாளர்கள் நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் ஒன்றிய நகர செயலாளர்கள் பேரூர் செயலாளர்கள் அணிகளின் அமைப்பாளர்கள் மகளிரணி சகோதரிகள் திரளாக மாநாட்டில் பங்கேற்ற பங்கேற்றிருக்கும் வைகோ அவர்களின் கண்ணின் மலிகள் அனைவரையும் வருக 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 என வரவேற்கின்றேன் வரலாற்று சிறப்பு மிக்க இம்மாநாட்டை எங்களுடைய மாவட்ட எல்லையான திருச்சி சிறுகண்ணூரில் நடத்தும் பெரும் வாய்ப்பினை வழங்கிய தலைவர் அவர்களுக்கும் தலைமை கழகத்துக்கும் கோடான கோடி நன்றி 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 திருச்சி திராவிட திராவிட இயக்கத்தின் இயக்கத்திற்கான தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் தளம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் தலைவர் சோதையான சோதனையான காலம் ஏற்பட்ட போது மரியனை தாங்கி பிடித்து தாங்கி பிடித்த மாவட்டம் திருச்சி ஒன்றுபட்ட மாவட்டம் திருச்சி மாவட்டத்தில் தியாகிலாம் உப்ளியபுரம் வீரப்பன் நொச்சிப்பட்டி தண்டவாணி இடிமலை உதயன் ஒன்றுபட்ட மாவட்டத்தில் இந்த மூன்று தியாகிகளையும் தலைவருடைய அந்த நீதி கேட்கும் நிகழ்ச்சி அந்த அந்த அன்றைய அந்த அன்றைய தினம் அவர்களுக்காக தலைவருக்காக இன்னி உயர்ணித்த அந்த தியாகிகளை இன்றைய தினம் நிறைவேறுகின்றோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு டிசம்பர் இருபத்தி மூணு வாசகிய மகாலில் நடைபெற்ற பொதுக்குழு தலைவர் வைகோ அவர்களை பொதுச் செயலாளராக முதன் முதலாக தேர் தேர்ந்தெடுத்த அந்த பொதுக்குழு திருச்சியில் நடந்தது அதுபோல் அந்த பொதுக்குழுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு மாநில மாநாடு மூன்று நாள் மாநில மாநாடு அந்த மாநாடு மாவட்ட செயலராக இருந்த என் செல்வராஜ் பொறியாளர் என் ஷேக் முகமது மலர்மன்னன் மன்னச்செல்லூர் நடராஜன் உள்ளிட்ட கழக முன்னோடிகள் அந்த வெற்றி மாநாட்டை முன்னின்று நடத்தினார்கள் அந்த மாநாட்டில் மாலை முதல் நாள் மாலை முதல் மறுநாள் காலை வரை ஒரு ஆர்ப்பரித்த தொண்டர்களுடைய உணர்வுபூர்வமான கூட்டம் திரண்டு நின்றது அந்த மாநாட்டிற்கு திரண்ட கூட்டம் போல இனிபோல் இனி ஒரு அரசியல் கட்சியோ இனி யாருமோ நடத்த முடியாத அளவிற்கு ஒரு பெரிய ஒரு கொள்கிறீதியான கூட்டம் தலைவரை அன்று தாங்கி பிடித்து திருச்சியில் ஆர்ப்பளித்து நின்றது என்பதை யாராலும் மறுக்கவோ மறக்கவோ முடியாது அருமலட்சி திமுகவில் என்னுடைய பயணத்தை பற்றி நான் குறிப்பிட வேண்டும் நான் சிறுவனாக இருந்த பதினேழு வயது சிறுவனாக இருந்தபொழுது திமுகவில் ஒன்றிய மாணவரணி துணை அமைப்பாளர் அமைப்பாளர் ஒன்றிய மாணவரணி துணை அமைப்பாளராக இருந்தேன் தொண்ணூத்தி மூணில் தலைவர் வைகோ அவர்கள் இயக்கம் கண்டபோது தலைவருக்கு சோதனையான கட்டங்க மட்டும் போது அவர் தலைமையை ஏற்று மதிமுகவில் நான் என்னை இணைத்து கொண்டேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு திருச்சியில் நடைபெற்ற முதல் மாநில மாநாட்டில் அன்றைய மாவட்ட செயலர் அவர்களோடு இணை இணைந்து துணையாக நான் பணியாற்றினேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஊராட்சி மன்ற தலைவர் தேர்தலில் நான் போட்டியிட்டேன் என்னை எதிர்த்து என் தந்தை போட்டியிட்டார் நான் வெற்றி பெற்றேன் வெற்றி பெற்று மக்கள் பணியாற்றினேன் அப்பொழுது ஏற்பட்ட மணல் குவாரி பிரச்சனைகள் பல்வேறு பிரச்சனைகளில் ஊர் மக்களோடு சேர்ந்து மணல் குவாரிக்கு எதிராக நான் போராடி சிறை சென்றேன் வருலாச்சி திமுகவின் கிளை செயலராக துவங்கிய எனது பயணம் மாவட்ட பிரதிநிதி மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் பொதுக்குழு உறுப்பினர் ஒன்றிய செயலாளர் திருச்சி புறனர் மாவட்ட பொறுப்பாளர் அதன் பிறகு செயலாளர் என தொடர்ந்து நான் பகை வை பதவி வகித்து வருகின்றேன் நமது இயக்கம் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு போராட்டத்திற்காக சென்னையில் ராஜதனம் ஸ்டேடியத்தில் போராட்டம் நடத்தி கைதான போது வேலூர் சிறையில் சிறுவனாக அன்று ஒரு பதினெட்டு வயதிற்கும் சிறுவனாக நான் செல்வராஜ் ஷேக் முகமது அவர்களோடு சிறைக்கு சென்றேன் இயக்கம் நடத்திய போராட்டங்களில் ஐந்து போராட்டங்களில் நான் கைதாகி சிறையில் இருந்திருக்கின்றேன் திருச்சி மாவட்டத்தில் திருச்சி திருச்சி மாவட்ட மாவட்ட சார்ந்த மக்களை சில திருச்சி மாவட்டத்தில் நான் சார்ந்த மக்களை மன்னர் பரம்பரை ஆண்ட பரம்பரை என்பர் அதில் எனக்கு பெருமை இல்லை காவல்காரர்கள் என்பார்கள் அது எனக்கு பெருமையே தலைவர் வைகோ அவர்களில் தமிழகத்தின் காவல்காரர் முதன்மை செயலாளர் துரை வைகோ அவர்களும் அதுபோலவே மக்கள் பணியில் திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு அரணாக காவல்காரராக இருந்து வருகிறார்கள் சிறப்பாக பணியாற்றி போற்றும் மக்கள் போற்றும் மக்கள் பிரதிநிதியாக முதன்மை செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் சிறந்து செயல்பட்டு வருகிற சிறப்பாக செயல்பட்டு வருகிறார்கள் நான் நம் நான் நமது இயக்கத்திற்கு காவல்காரனாக தலைவருக்கு காவல்காரனாக இளம் தலைவருக்கு என்றென்றும் நம்பகத்தன்மையான காவல்காரனாக தொண்டனாக பணியாற்றுவதில் நான் பெருமை கொள்கின்றேன் வருமலட்சி திமுக மக்கள் நலன் காக்கும் மருத்துவ குணம் கொண்ட மூலிகை செடி அந்த மூலிகை செடி போற்றி பாதுகாத்திட நாம் சூளுரைப்போம் அறிதிரள்வோம் ஆர்ப்பரிப்போம் அங்கீகாரம் பெறுவோம் நன்றி வணக்கம் நம்முடைய திராவிட இயக்க தலைவர்களுடைய படத்திறப்பு நேரம் திராவிட இயக்க மூவர் படத்தை அரசியல் ஆலோசனை குழு உறுப்பினர் ரோவர் கல்லூரிகளின் தாளர் ரோவர் கே வரதராஜன் அவர்கள் இதோ திறந்து வைக்கின்றார்கள் தந்தை பெரியார் திருவுருவ படத்தை அரசியல் ஆலோசனை குழு உறுப்பினர் பெரம்பலூர் சே துரைராஜ் அவர்கள் இப்போது திறந்து வைக்கின்றார்கள் தந்தை பெரியார் படத்தை அரசியல் ஆலோசனை குழு உறுப்பினர் பெரம்பலூர் துரைராஜ் அவர்கள் இங்கே திறந்து வைக்கின்றார்கள் தந்தை பெரியாரின் புகழ் தந்தை பெரியாரின் புகழ் தந்தை பெரியாரின் புகழ் அறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவ படத்தை புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர் எஸ் கே கலியமூர்த்தி அவர்கள் திறந்து வைக்கின்றார்கள் பேரறிஞர் அண்ணாவின் புகழ் பேரறிஞர் அண்ணாவின் புகழ் பேரறிஞர் அண்ணாவின் புகழ் பேரறிஞர் அண்ணாவின் புகழ் காலத்தால் அழியாத மொழிப்போர் தியாகிகள் திருவுருவ படங்களை கழகத்தின் திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் மனவை தமிழ் மாணிக்கம் திறந்து வைக்கிறார் தியாகச் செம்மல்கள் புகழ்